ஹலோ மக்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இந்த வீட்டில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா காய்கறி ப்ரைஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு காய்கறி ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவரைக்காய் ஒரு கிலோ வந்து இருபத்தஞ்சு ரூபாய், நெல்லிக்காய் வந்து எண்பத்தி மூணு ரூபாய், மக்காச்சோளம் வந்து அறுபத்தி ஒரு ரூபாய், பீன்ஸ் வந்து முப்பத்தஞ்சு ரூபாய், பீட்ரூட் வந்து பதினஞ்சு ரூபாயும், பாகற்காய் வந்து முப்பத்தஞ்சு ரூபாயும், கத்திரிக்காய் வந்து இருபத்தஞ்சு ரூபாயும், கத்திரிக்காயிலேயே பெரிய கத்திரிக்காய் வந்து நாற்பத்தி மூணு ரூபாயும், கத்திரிக்காயிலேயே பச்சை கத்திரிக்காய் வந்து எழுபது ரூபாயும், பட்டர் பீன்ஸ் வந்து அறுபத்தி ரெண்டு ரூபாயும், முட்டைக்கோஸ் வந்து பத்து ரூபாயும், கேப்சிகம் ரேட் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா, குடைமிளகாயிலேயே கிரீன் கலர் வந்து இருபது ரூபா, கேரட் வந்து ஐம்பது ரூபா, காலிஃப்ளவர் வந்து இருபது ரூபா, சவுச்சோ வந்து பத்து ரூபாயும், கொத்தவரைக்காய் வந்து ஐம்பத்தி ஒரு ரூபாயும், தேங்காயிலேயே சின்ன தேங்காய் வந்து நாற்பது ரூபா, பெரிய தேங்காய் வந்து நாற்பது ரூபா, வெள்ளரிக்காய் வந்து இருபது ரூபா, டபுள் பீன்ஸ் வந்து தொண்ணூத்தஞ்சு ரூபாய், முருங்கைக்காய் வந்து எழுபது ரூபாவும், பூண்டுலேயே பெரிய பூண்டு வந்து முந்நூற்றி எழுபது ரூபா, சின்ன பூண்டு வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா, இஞ்சி வந்து ஐம்பது ரூபா, பச்சை பட்டாணி வந்து எழுபத்தி ஆறு ரூபாயும், பச்சை மிளகாய் வந்து இருபது ரூபா, கருணைக்கிழங்கு வந்து அறுபது ரூபா, கோவக்காய் வந்து முப்பது ரூபாவும், வெண்டைக்காய் வந்து நாற்பது ரூபா, மாங்காய் வந்து எண்பது ரூபா, மரவள்ளி கிழங்கு வந்து எழுபத்தஞ்சு ரூபாய், நூக்கல் வந்து பதினஞ்சு ரூபாவும், பெரிய வெங்காயம் வந்து முப்பத்தி ரெண்டு ரூபாய், சாம்பார் வெங்காயம் வந்து நாற்பத்தஞ்சு ரூபாய், பெரிய வெங்காயம்ல வெள்ளை வெங்காயம் வந்து அறுபத்தஞ்சு ரூபாயும், பீர்க்கங்காய் வந்து நாற்பத்தி ஒரு ரூபாய், உருளைக்கிழங்கு வந்து இருபத்தி மூணு ரூபாய், உருளைக்கிழங்கு பேபி உருளைக்கிழங்கு வந்து இருபது ரூபா, முள்ளங்கி வந்து பத்து ரூபாவும், சேனை கிழங்கு வந்து முப்பத்தஞ்சு ரூபாயும், சேப்பங்கிழங்கு வந்து முப்பத்தி ரெண்டு ரூபாயும், புடலங்காய் வந்து இருபத்தஞ்சு ரூபாய், சுரைக்காய் வந்து இருபத்தொம்பது ரூபாயும், பெங்களூர் தக்காளி வந்து இருபத்தி ரெண்டு ரூபாய், லோக்கல் தக்காளி வந்து பதினாறு ரூபாய், வாழைப்பூ ஒரு பீஸ் வந்து பதினெட்டு ரூபாய், வாழைத்தண்டு ஒரு பீஸ் வந்து பத்து ரூபாய், பூசணிக்காய் ஒரு கிலோ வந்து இருபத்தி மூணு ரூபாய்.
தக்காளி
இதுதான் மக்களின் இன்றைய Chennai market wholesale price.
இதுதான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அது போக நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல் பட்டனை அமுக்கிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை மெம்பர்ஸ் யாராவது காய்கறி கடை வச்சுருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Keep supporting guys. Thank you.